எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பக்தன் இனிமையாய் பாடுகிறான், சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து அது இவர்தான் என்று சொல்லி சமாதானத்தை அருளுகிற ஒரு நல்ல தேவன் என்றால் அது இயேசு கிறிஸ்து மாத்திரமே. உங்களுடைய வாழ்க்கையில சமாதானமே இல்லை, நான் நினைச்சது போல என் வாழ்க்கை இல்லை, மனம் உடைந்து நொறுங்கி கலங்கி நிற்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாகன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஏன் சமாதானம் இல்லாமல் ஒரு மனுஷனும் எதுவுமே செய்ய முடியாது. எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு மைண்டு சமாதானம் இல்லைன்னா எந்த காரியமும் வாய்க்காது, செய்ய தோணாது, படுக்க படுக்க தோணும். ஒரு மனம் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கும். அப்படிப்பட்டவர்களை பார்த்து சொல்கிறார், சமாதானம் உண்டாவதாக. பேதுரு சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், சமாதானம் உண்டாவதாக, பயப்படாதீங்க, உங்களுக்கு சமாதானம், பயப்படாதீங்க, உங்களுக்கு சமாதானம். சமாதானம் அப்படிங்க சொல்லும் போதே நம்முடைய இருதயத்துல அந்த வார்த்தை தொனிக்கும், சமாதானம் அப்படின்னு சொல்லி. ஒரு கொலைகாரனுக்கு கூட ஒரு கருணை காட்டும் பொழுது அவனுக்கு சமாதானமா இருக்கும். ஒரு கொலைகாரன் தூக்குல போடுறதுக்கு முன்பு அவனை பார்த்து கேட்பாங்களா, அவனுக்கு என்னப்பா ஆசை இருக்குது, கடைசி ஆசைன்னு. அப்படி நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில கூட அவங்களுக்கு கடைசி கட்டத்துல கூட அவங்க கேட்பது சமாதானமா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. எனக்கு தூக்குல போடாதீங்க, எனக்கு ஏதாவது வாழ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் ஏதாவது ஒரு வாழ்க்கை வாழ்வோம், நம்ம செய்தது தப்பு தான், ஆனால் இனி ஏதாவது ஒரு வாழ்க்கை வாழலாமா அப்படின்னு சொல்லி தான் அவங்களே ஏங்குவாங்க. யாரை எடுத்தாலும் ஒரு சமயம் ரோட்ல போய் உட்காந்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் ஒரு கடையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாங்க. அவங்க வந்து ரோட்டு ஓரத்தில் உட்காந்து இது பண்ணாங்க, ஐயா மேலே ஏறி உட்கார, உங்களுக்கு சாப்பாடு நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு. இல்லையா, இவங்க எங்களை திட்டுவாங்க, அவங்க மதிக்கவே மாட்டேங்க கடைக்காரங்க. ஏன்னா அவங்களுடைய ட்ரெஸ் கோடு, ஏன்னா அவங்க சாப்பாடு கேட்டாலே ஃப்ரீயாக தான் கொடுக்காங்க. அவங்க பக்கத்தில் உள்ள கடையிலலாம் வாங்கிக்கோங்க சொன்னா கூட அவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி கவலைப்படாதீங்க, ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்படியே யோசிக்கிறாங்க, எப்படி இதெல்லாம் சொல்கிறீங்க. ஒரு சமயம் ஒரு கடையில் உட்காந்து நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் எப்படியா இருக்கீங்க, என்ன ஏது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசணும்னு அவங்க மொதல் வார்த்தை கேட்குறாங்க, நீங்கள் கிறிஸ்தவங்களான்னு கேட்டாங்க. எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை இவ்வளோ அப்படி உங்கள்கிட்ட பேசுனதுக்கப்புறம் ரொம்ப சமாதானமாக இருக்குது, ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க.
கணவன் வந்து என்கிட்ட திடீர்னு ஒரு, அவர் யாருன்னே தெரியாத அவர் என்கிட்ட பேசினார். அவர் என்கிட்ட பேசும்பொழுது நான் அவங்க டெய்லி வசனம் மட்டும் போடுவேன். அவர்கிட்ட 2-3 வார்த்தைகள் ஆறுதலாக பேசுவேன். ஆனால் என்கிட்ட பேசுறதுக்காகவே நைட்டு ஒரு 11 மணி 12 மணிக்கெல்லாம் நான் அப்புறம் ஜோம் பண்ணிட்டு எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு செல்லை எடுத்து கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா நிறைய ஜெப குறிப்புகள் வந்திருக்கும், நிறைய மினிஸ்ட்ரி காரியங்கள் நிறையா இருக்கும். அது எல்லாத்தையும் உட்காந்து பார்க்கணும். ஏன்னா மார்னிங் ஃபுல்லும் பிஸ்னஸ் விஷயம், அது எல்லா காரியங்களையும் ஒன்று ஒன்றா செய்யணும். நைட்டு உட்காந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க எனக்கு அதுக்காகவே மெனக்கட்டு வந்து பேசுவாங்க. அவங்க பேசும்போது சொல்லுவாங்க, உங்ககிட்ட பேசினா கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது பிரதர், சமாதானமாக இருக்குது, சமாதானமாக இருக்குது. இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க. அவங்க சமாதானமாக இருக்குது, உங்ககிட்ட பேசினாலே போதும் சமாதானமாக இருக்குது. நான் யோசிச்சு பார்ப்பேன், ஒரு அற்ப மனுஷன், நான் ஒரு புழு ஒன்றுத்துக்கு பயனற்ற ஒரு மனுஷன், என்னை நானே வெறுக்கிற ஒரு மனுஷனுக்குள்ளே இவ்வளவு சமாதானம், எனக்குள்ள இருந்து வெளியே சமாதானம் போகுது என்றால் தேவாதி தேவனிடத்தில் எவ்வளவு சமாதானம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எப்பொழுதும் ஆச்சரியமாய் பார்ப்பேன். அந்த வாக்குத்தத்தத்தை தான் கர்த்தர் இன்றைய நாளுக்கென்று நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வசனத்தை எடுத்து வாசிப்போமா? 1 பேதுரு 5:14, அது கதை கடைசி இது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆண்டவருக்குள்ள உள்ள உங்களுக்கு எல்லாருக்கும் சமாதானம் உண்டாவதாக. நீங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. நீங்க பயப்படாதீங்க, நீங்க நன்மையா இருப்பீங்க, உங்க பிரச்சனை மாறும், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. உங்களை ஆண்டவர் வெட்கப்பட்டு போக விட மாட்டாரு, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. நீங்க பயப்படுற மாதிரி ஒரு காரியம் நடக்காது, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. நீங்க கண்ணீர் வடிக்காதீங்க, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு சமாதானம் உண்டாவதாக, உனக்கு சமாதானம் உண்டாவதாகப்பா. நீ ஒரு நாள் சமாதானத்தை தேடி போகாத. உன்னத தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவே உனக்குள் சமாதானமாய் வந்து உன் இருதயத்தில் வாசமாய் இருக்கிறார். நீ அவரை வருந்தி கூப்பிடு, இயேசுவே எனக்குள்ள வாரும், என் நிலைமையை மாற்றும், என் துக்கத்தை மாற்றும், என் வேதனையை மாற்றும் என்று நீங்கள் கூப்பிடும் பொழுது சமாதானத்திற்கு காரணமாகிய தேவன் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? நமக்கு சமாதானம் கிடைப்பதற்காக நாம் ஜெபிப்போமா? என் அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிற ஆண்டவனே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது என்று இருக்கிற ஆண்டவனே. ஆண்டவனே, இந்த காணொலி வழியாக யாரெல்லாம் இந்த வசனத்தை பார்த்து கொண்டு, தெய்வமே நான் தோற்று போயிடணும், நான் வெட்கப்பட்டு போயிடுவனோ, நான் இவ்வளோ காலம் நம்பி இருந்தனே, நான் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி நான் இவ்வளோ காலம் ஓடி வந்தனே, நான் வெட்கப்பட்டு போயிடுவனோ, ஆண்டவர் என்னை விட்டு மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாரோன்னு சொல்லி வேதனையோடு துக்கத்தோடு பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து நீ சொல்லுகிறீர், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று நீ சொல்லி இந்த பிள்ளையை ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும் ஆண்டவரே. இழந்து போன நன்மைகள் எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து இந்த பிள்ளையை வாழ வைத்து அற்புதமாய் வழி நடத்தும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த பிள்ளையை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, சமாதானத்தின் காரணராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, சமாதானம் உண்டாவதாக. God bless you.